Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சூப்பராக டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் வாணலி வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 6-7 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி மசிஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கினது சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லா திக்காக வரும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. லைட்டாக நீங்கள் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்த்து நைஸான விழுத அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக வரும். இதுக்கு நான் 200 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காவை காம்பு பகுதியை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. நாலாக கீறி எடுத்துக்கோங்க. உள்ளே ஏதாவது புழு பூச்சி சொத்தை இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காவை நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தோல் கருக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயம் நல்ல நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மொத்தமாக 2 தக்காளி எடுத்திருக்கோம். ஒன்று வந்து மசாலா அரைக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம 2 தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி தண்ணி பார்த்திங்கன்னா புளி வந்து நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி தான் எடுத்திருக்கேன். 1 கப் தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி வந்து குறைவாக சேர்க்குறீங்கன்னா புளி வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க.
உங்களுடைய புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். இதை கலந்து விட்டுட்டு இப்போ எண்ணெயில் நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடி ஹை டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்ல ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கத்திரிக்காயும் நல்லா குலைவாக வெந்து வந்திருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. நான் வந்து திக்காக வேணுங்கிறதுனால திக்காக வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.